மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாக முகவர்கள் மற்றும் பாக ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் சென்னை மண்டலம் மற்றும் விழுப்புரம் மண்டலத்திற்குட்பட்ட இந்த சென்னையில் திருவிடந்தையில் ஏறத்தாழ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் கலந்து கொள்கின்ற பிரம்மாண்டமான மாநாடு நடைபெற இருக்கிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு ஏதுவாக திராவிட முன்னேற்றக் கழகம் கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கடந்த ஓராண்டு காலமாக தமிழகத்தை எட்டு மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்தில் இருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் மூலமாகவும் கழக நிர்வாகிகள் மூலமாகவும் பிஎல்ஏ டூ, பிஎல்சி, பிடிஏ உள்ளிட்ட அனைத்து பாக முகவர்களையும் ஒருங்கிணைப்பாளர்களையும் இந்தியாவிலேயே வேறு எந்த அரசியல் கட்சியும் செய்ய முடியாத அளவிற்கு இருந்ததை மிக நுட்பமாக துல்லியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் முன்னேற்ற கழகத்தில் ஏற்படுத்தி அதில் முதல் கூட்டம் சென்னை மண்டலத்திலே பதினோராம் தேதி நடக்க இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளை நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களும் அவர்களோடு இணைந்திருக்கின்ற அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களும் விழுப்புரம் மண்டலத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம்ஆர்கே அவர்களும் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் சுமார் பத்து லட்சம் சதுர அடி பரப்புள்ள இந்த மைதானத்தை மேடையை பார்வையிட்டு செய்யப்பட வேண்டிய பணிகளை எல்லாம் இங்கே உறுதிப்படுத்தியிருக்கிறோம். மிக செம்மையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் தேர்தல் பரப்புரையாக முதல் கட்டமாக இந்த கூட்டமே அமையவிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெறப்போகிற வெற்றிக்கு இது அச்சாரமாக இருக்கும் என்று நாங்கள் உறுதியாகவும் திடமாகவும் நம்புகிறோம். இந்த வெற்றி செய்தியை தலைவர் அவர்களுக்கு இங்கிருந்து தமிழகத்தில் தொடக்கமாக நாங்கள் நிகழ்த்துவோம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.